உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். thadam 360யில் இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு விஸ்வா விஸ்வநாத் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். நலம் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நலமா இருக்கேன். நான் உங்ககிட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த தமிழகத்தில் தேர்தல் நெருங்கும் போது மட்டுமே சில பேர் அரசியல் சுயலாபத்துக்காக ஈழம் சார்ந்தும் தலைவர் சார்ந்தும் அவதூறு பரப்புற மாதிரியான சில வேலைகளை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த தேர்தலுக்கு பிறகு அவங்க எங்கே போகிறாங்க, அதாவது ஈழத்தை பற்றியோ இல்லை தலைவர் பற்றியோ பேசுகிறாங்களான்னு கேட்டோம்னா இல்லை. ஸோ அதை நெருங்கும் போது மட்டும் அவதூறு பரப்புற மாதிரியான சில விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. ஸோ அது மாதிரி இப்போ ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அதாவது தலைவரை சந்திச்ச தருணத்தில் அவர் தலைவர் முதல்ல அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சதே வந்து ஜாதிய அரசியல் பற்றி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட திருமணம் தொடர்புல அந்த ஜாதி அரசியல் இருந்ததாகவும், அந்த இது ஜாதிக்காக ஒரு 14 பேரை வந்து தானே கொலை செஞ்சதாகவும் தலைவர் வந்து சொன்னதாக சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசியிருக்காங்க. அவர் வேற யாரும் கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். இதை பற்றி சொல்லுங்க. இந்த உங்க அவர் பேசினதை நீங்கள் அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க, உங்களோட கருத்தை பற்றி சொல்லுங்க.
இல்ல, அந்த காணொலியை பார்த்த உடனே ஒரு பெரிய அதிர்ச்சி தான் ஏற்பட்டது. ஏன்னா பொதுவா ஒரு அரசியல் ரீதியா தமிழ்நாட்டுல ஒரு கட்சி இன்னொரு கட்சி விமர்சனம் செய்து கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் அது இயல்பு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்குவாங்க, அது விமர்சனம் செஞ்சுக்குவாங்க, கருத்துக்களை சொல்லிக்குவாங்க, சண்டை கூட போட்டுக்குவாங்க, சில நேரத்தை உணர்ச்சி வசப்பட்டு சொற்களை விடுவாங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் இங்கே தலைவரை, மேதகு தலைவரை இந்த இடத்தில் அந்த மேடையில் எடுத்து பேச வேண்டிய தேவை திருமாவளவன் அவர்களுக்கு ஏன் ஏற்பட்டது அப்படிங்கிற நினைச்ச போதுதான் அதிர்ச்சியா இருக்கு. அந்த ஒரு மேடை வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையில் அது வந்து அந்த மேடை ஒரு திட்டத்திற்காக, செயல் திட்டத்திற்காக அமைக்கப்பட்ட ஒரு சிறு மேடை. அந்த மேடை ஒரு பெரிய அறிவுஜீவிகள் அமர்ந்த மேடையெல்லாம் இல்லை. அதுல தமிழ் தேசிய அரசியலை தமிழ்நாட்டில் திட்ட வேண்டும், குறிப்பாக சீமான் அவர்களை அவமானப்படுத்தி திட்ட வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட ஒரு அந்த மேடை. அந்த மேடையில் திருமாவளவன் போன்ற உலக அளவில் பெரிய ஒரு போராளியாகவும் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தலைவராக பார்க்கப்பட்ட திருமாவளவன் தன்னுடைய தரத்தை குறைத்து கொண்டு அந்த இடத்துல பேசியிருக்காரு அப்படிங்கிறதான் ஒரு அதிர்ச்சியான ஒன்று. இரண்டாவது, மேதகு தலைவர் அவர்களை பற்றி இந்த தேர்தலில் குறிப்பாக அவரது திருமணத்தை பற்றியோ அல்லது இதை பற்றியோ பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு தமிழ்நாட்டுல?
அதுதான் என்னோட கேள்வி கூட. அதான் என்னோட கேள்வி கூட. அது வந்து ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி அப்படிதான் இருந்தது. அவரை பத்தி அந்த ஜாதி அங்கே இல்லை, ஜாதியை வந்து அவர் ஒழிச்சிட்டாரு, ஜாதிய பிரச்சனைகள் வந்தா முதல்ல அங்கே நாங்கள் தான் போய் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி தலைவர் பேசினாரு, என்கிட்ட நிறைய பகிர்ந்துகிட்டாருங்கிறலாம் சொல்றாரு. அவரை புகழ்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை கொண்டாந்து அந்த இடத்துல வச்சா அது அவரை வந்து இழிவுபடுத்துறதுக்கு சமம் தானே.
ஆமா, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களுடைய அந்த இதுவரை ஒரு எப்படி சொல்றதுன்னா ஊதப்பட்ட பலூன் போன்ற ஒரு பிம்பத்தை உடைக்கிறார். அதில் நாம் உடன்படுகிறோம். எந்த அளவுக்கு உடன்படுறோம்னா, ஈவே ராமசாமி அவர்கள் என்ன உண்மையிலேயே சாதித்தாரோ அதை சொல்லுங்க. அவருடைய உண்மையான பங்களிப்பை தமிழ் சமூகத்திற்கான தமிழ்நாட்டிற்கான பங்களிப்பை கூறுங்க. அவர் மட்டும்தான் செய்தார் என்று சொல்லாதீங்க அப்படிங்கிறதான் அந்த சீமான் அவர்களுடைய அந்த ஒரு வாதத்தை நாம் ஏற்றுக்கொள்றோம். எல்லாமே ஏற்றுக்கொண்டார். அதில் ஏதாவது உங்களுக்கு கருத்து பிழை இருக்கிறதா? சீமான் சொன்னதில் கருத்து பிழை இருந்தால் அதை இந்த மேடையில் திருமாவளவன் கருத்து பிழையை வந்து பேசியிருக்கலாம். இல்லை இல்லை, நீங்க வந்து இப்ப நீங்க ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டமா எவ்வளவு பங்களிப்பு அளித்தார், பெண் உரிமைக்காகவா இவ்வளவு பங்களிப்பு அளித்தார், நீங்கள் பொய்யான சொல்றீங்க. சான்றுகளோடு நிரூபிப்பதுதான் வந்து வாத விவாதத்திற்கு நாகரிகம். ஆனால் அதை விடுத்து பெரியார் பிம்பம் சரிகிறது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மேதக தலைவர் இழுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? காரணம் என்னன்னா, சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் அவர்கள் வந்து புலிக்கொடி ஏந்தி இருக்கிறார்கள், மேதகு தலைவரை வந்து முன்னிலைப்படுத்துறாங்க, தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அவர்களை வந்து அந்த கொடியையும் அந்த கொள்கையையும் அந்த தமிழ் தேசியத்தையும் தலைவரையும் நீங்கள் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அவர் மீது ஒரு அவதூறு பரப்புவது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு அதிர்ச்சியும் அருவருக்கத்தக்க ஒரு செயலாக நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம்னா, இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஈவே ராமசாமி அவர்களும் சாதி ஒழிப்புக்காக தான் இறுதியாக பாடுபட்டார்.
கண்டிப்பா.
அந்த உரையில நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, எங்க சுற்றி பார்த்தாலும் இறுதியாக ஈவே ராமசாமி சாதி ஒழிப்பில் தான் வந்து நிற்பார் அப்படிங்கிறார். அப்ப ஈவே ராமசாமியுமே இவர் வந்து சுருக்கிறார். நீங்க உண்மையிலேயே ஈவே ராமசாமிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா, இவர்கள் சொல்வது வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு தலைவராக எல்லாருமே சொல்லிட்டு இருக்கும்போது இவர் வெறும் சாதி ஒழிப்பு தலைவராகவே அவர் சுருக்கிறார். அடுத்தது வந்து உலகளாவில 40 வயதில் இவர்களை திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் இத்தனை ஆண்டுகள் கழித்து தான் இப்பதான் வந்து தேர்தல் அங்கீகாரமே வாங்கியிருக்காங்க. அதுவும் வாக்கு அடிப்படையில வாங்கல, 2 எம்பிக்கள் வந்து திமுக கொடுத்தது அந்த அடிப்படையில வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரமே வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த அவர் 40 வயதில் உலகமே வியக்கக்கூடிய ஒரு உன்னதமான தலைவராக மேதகு தலைவர் நின்றாங்க. அவருடைய இதுவரை நமக்கு என்ன ஏன் ஆத்திரமா நமக்கு வருதுன்னா, ஒரு சிங்களவன் கூட அவரை வந்து மேதகு தலைவரை பற்றி குறைவே கூறியது கிடையாது.
கண்டிப்பா. அதாவது நேர்மைக்கும் ஒழுக்கத்துக்கும் எடுத்துக்காட்டு அப்படின்னா இயக்கத்தையும் தலைவரையும் தான் மேற்கோள் காட்டி அவங்க சொல்றாங்க.
அத்தனை வந்து ஆமா
அவங்க எழுதின புத்தகத்துல கூட தலைவரை வந்து புகழ்ந்து தான் பேசியிருக்காங்க. எந்த இடத்துலயுமே இகழ்ந்து பேசல.
ஆமா,
ஸோ இந்த மாதிரி இவங்க பேசுறதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் இப்ப என்னன்னா, ஒன்று இவர்கள் வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்கிற இந்த அரசியலுக்காக சிறுபிள்ளைத்தனமாக அவ்வளவு பெரும் மாபெரும் இயக்கத்தை இப்போ உண்மை இப்போ இன்னும் வந்து ஒரு அளவுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, யானை என்பது மிக பலம் வாய்ந்த ஒரு விலங்கு. அது வந்து நீங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு டன் கணக்கான ஒரு எடையை கூட சுலபமாக தள்ளக்கூடிய அளவுக்கு பலம் வாய்ந்த விலங்கு யானை. அந்த யானையை வைத்துக்கொண்டு 10 பைசா 1 ரூபாய் பிச்சை எடுத்தா அப்படி இருக்கும்.
ம். ஆமா.
அது போல இவர்கள் உலகளாவிய வந்து வியக்கத்தக்க ஒரு இயக்கமும் அதனுடைய ஒழுக்கத்தையும் தமிழ் தேசியம் மட்டும், தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியத்திற்காக மட்டுமே தலைவர் பாடுபட்டாரா என்ன? உலகெங்கிலும் ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்து இந்த போராட்டத்திற்கு, அந்த சமூகத்தினுடைய விடுதலைக்கான ஒரு ஊக்கு சக்தியாக, உந்து சக்தியாக எமது போராட்டம் இருக்கட்டும் சொன்னவரை நீங்கள் வெறும் வந்து சாதி ஒழிப்பிற்காக 14 பேரை சுட்டுக் கொன்றார் என்று சொல்வது எவ்வளவு வந்து ஒரு மட்ட ரகமான ஒன்று. அப்படி ஒரு நிகழ்வு முதலில் நடந்ததா? முதல் அது ஒன்று. இரண்டாவது, இவர் எந்த கற்பனையில சொல்றாரு அப்படிங்கிறது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. காரணம் என்னன்னா, நாம் குறிப்பாக எம்மை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்கள் இதில் ஏன் ஆர்வம் காட்டுறோம்னா, கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்னும் அதனுடைய உண்மையான தன்மை, இயக்கத்தினுடைய உண்மையான அதனுடைய பலம் என்ன அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. ஏன்னா அது கடல் போன்ற ஒரு இயக்கம் என்பது அதனுடைய கடல் போன்றது. அது ஒரு சிறு நாட்டுக்குள்ள இருந்தாலும் கூட அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய ஆழம் வந்து பன்னாட்டு அளவில் இன்று எந்த நாடுமே, எந்த நாட்டினுடைய ஒரு இராணுவம் கூட அவ்வளவு திறன் வாய்ந்ததாக இருந்தது கிடையாது, ஒழுக்கம் வாய்ந்ததாக இருந்தது கிடையாது. அப்படி நம்ம வந்து அதை ஆழ படிக்க படிக்க நமக்கு வியப்பாயிட்டு போயிட்டு இருக்கிற நேரத்துல வந்து இது போன்று வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக, இன்னும் சொல்ல போனா ஒரு சில்லறைத்தனமான ஒரு வாதத்தை முன்வைத்தது அப்படிங்கிறதா ஒரு தவறா இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
காரணம் என்னன்னா, தலைவர் அவர்கள் இவர் சொல்றது என்னன்னா, தலைவரை வந்து காதலிச்சாரு அப்படின்னு சொல்றாரு. முதல்ல அதுவே அபத்தம். தலைவர் வந்து அப்பொழுது வந்து தமிழ்நாட்டுல இருக்கார். நீங்கள் 1970களிலேயே வந்து வல்வெட்டித்துறையை விட்டு ஒரு கிளம்பி 78ல இருந்து தலைமறைவு வாழ்க்கை வாழ்றார். அப்ப தலைவர் அங்க இருக்கும் பொழுது பாலா அன்னை வீட்டிற்கு வந்த போது அங்க வந்துதான் மதிவதனி அண்ணியாரே வந்து இவரை பார்க்கிறார். மதிவதனி அண்ணியாருக்கு இவர் தான் தலைவர்னே தெரியாது. தலைவருக்கு இந்த பெண் தான் வந்து அந்த கல்லூரி மாணவினே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து இவர் வந்து அவரை பார்த்ததாகவும், இதனால் இந்த தமிழ் சினிமாக்கள்ல வரும் பாத்தீங்களா, ஒரு சாதி மாதிரி திருமணம் செஞ்ச உடனே பெண் வீட்டுக்காரங்கள வில்லன் போல வந்து தலைவரை சுற்றி வளைத்தது போலவும், தலைவர் உடனே துவக்கு எடுத்து அவர்களை எல்லாம் சுட்டது போலவும், எங்கிருந்து இது போன்ற ஒரு அபத்தமான கற்பனையை வந்து அவருக்கு திருமாவளவனுக்கு கிடைத்ததோ, எப்படி சொல்வதற்கு அவர் வாய் கூசாமல் சொன்னாரோ அப்படிங்கிறத நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் சிந்திக்கும் போது அதிர்ச்சியா இருக்கு.
அதாவது இப்ப நான் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். அதாவது ஈவேரா பெரியார் அவர்களோட அந்த சரியும் ஒரு பிம்பம் இருக்குல்ல, அவர் ஒரு சரித்திரம் அப்படின்றாங்க. நிறைய விஷயங்கள் அவர் வந்து நிறைய செஞ்சிருக்காரு. பெண்கள் விடுதலையா இருக்கட்டும், ஜாதிய ஒழிப்புங்க நிறைய அவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அதை வச்சு ஒரு கட்டமைச்சு சில இயக்கங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அவரோட அந்த ஒரு கட்டமைக்கப்பட்ட அந்த பிம்பம் சரீர தொடங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதுக்கும் தேசிய தலைவருக்கு என்ன சம்பந்தம்?
என்ன காரணம் அப்படின்னா, இப்ப எதற்காக வந்து என்ன பார்வையில் இவங்க எடுத்திருக்காங்கன்னு வந்து பார்த்தா அந்த பார்வையே தவறான பார்வைன்னு சொல்றோம். திரு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியும் திரு சீமான் அவர்களும் அவர் தலைவரை முன்னிலைப்படுத்தியும் தலைவருடைய ஒழுக்கங்களை முன்னிலைப்படுத்தியும் எப்படி வந்து அமைப்போ கட்சியோ ஒழுக்கமாக இருக்க வேண்டும், மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும், ஒரு இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த ஒழுக்கத்தை மையமாக வைத்து அவர்கள் முன்னிலைப்படுத்தி எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத இவர் அவர் படத்தை வைத்துதான் இங்க வந்து தமிழ் தேசியம் வந்து இங்க வளருது, தலைவர் பெயரை சொல்றதுனாலதான் தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் வளருது, அதனால தலைவரை வந்து சிறுமைப்படுத்தணும் அப்படின்னா இங்க தமிழ் தேசியம் வந்து நாம் தமிழர் கட்சி சிதைந்து போய்விடும், நாம் தமிழர் கட்சி மீதான அந்த பெயர் வந்து கெட்டு போய்விடும் என்ற ஒரு மிக தவறான கணக்கு போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஒரு
கண்டிப்பா. அதை இன்னொரு கருத்து ஒண்ணு சொல்ல போறது என்னன்னா, இயக்கத்துல வந்து தலைவரே வந்து பெரியாரை வந்து பின்பற்றினாரு, அவரோட கருத்துக்களை உள்வாங்கிட்டு அதை வந்து அங்க இயக்கத்துல பிரதிபலிக்கிறதை செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம வந்து விசாரிக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கிட்ட, நம்மளோட சிற்றறிவுக்கு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்குமே அங்கே வந்து அதை ஈழத்துல ஒரு ஜாதிய பிரச்சனையோ இல்லை பெண்கள் சார்ந்த ஒரு பிரச்சனைகளோ எதுவுமே கிடையாது. ஸோ அதை பெரியாரோட தேவையே அங்கே இல்லை. அதுக்கு முன்னாடியே பெரியார் என்ன இங்க சொல்லிட்டு போனாரோ அதை அங்கே நடைமுறைப்படுத்தியிருக்காரு. ஆனா அதை வந்து பெரியார் சொல்லி தான், பெரியாரை ஃபாலோ பண்ணி தான் தலைவர் அங்கே நடைமுறைப்படுத்தினாரு அப்படின்னு சொல்றது உண்மையா?
பெரியார் சொன்னதாக நீங்கள் சமூக ஊடகங்களிலும் ஊடகங்களிலும் வரக்கூடிய பல கோட்ஸ், பல குரல்களாகட்டும், பல வந்து அவருடைய கருத்துக்களாகட்டும், அது பெரியாரே சொன்னது கிடையாது, ஈவே ராமசாமி சொன்னதே கிடையாது. உலகத்துல யார் யார் அறிஞர்கள் சொன்னதெல்லாம் எடுத்து இவர்கள் அது கீழே பெரியார் என்று போட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய அந்த பொய் பிம்பத்தை தான் இப்பொழுது வந்து நாம் தமிழர் கட்சியும் சரி திரு சீமான் அவர்களும் உடைத்திருக்கிறார். ஈவே ராமசாமி அவர்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் அதற்கு முன்னதாகவே தமிழ்ல இருக்கு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவது 2000 ஆண்டுகளுக்கு முன்னே திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டார். அதை இவர் என்ன செய்யறாருன்னா, யார் என்ன சொன்னாலும் சரிப்பா, உன் அறிவுக்கு எட்டினால் மட்டும் நீ ஏத்துக்கொள் அப்படின்னு இவர் எளிய தமிழ்ல சொல்லிட்டு அது கீழே பெரியார்னு போட்டாங்க. இது அப்படியே வந்து திருவள்ளுவர் சொன்னது. இப்படித்தான் நம்ம ஆராய ஆராய ஒவ்வொன்றுமே யார் யாரோ சொன்னது. பெண் ஏன் அடிமையானால் ஒரு புத்தகம் கி வீரமணி எழுதியிருக்கார். அது பெரியார் எழுதியது போல நினைச்சிட்டு இருக்காங்க. அது பெரியார் எழுதல, அந்த புத்தகத்திலேயே கி வீரமணி எழுதியதா இருக்கு. அந்த நூல் முழுக்க முழுக்க பெர்ட்ரண்ட் ரசல் என்கிற ஒரு மேற்கத்திய சிந்தனையாளருடைய நூல். அது பெண்களுடைய விடுதலை பற்றி எழுதிய நூல். அதை வந்து மொழியாக்கம் செய்யப்பட்ட அந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. உடனே பெண் விடுதலைக்கு பாடுபட்டதா இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லாதீங்க. யுனெஸ்கோ நிறுவனம் வந்து பெரியாருக்கு வந்து யுனெஸ்கோ என்ற விருது கொடுத்தது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பொய்யான பிம்பம் அது. அப்படி யுனெஸ்கோ நிறுவனம் எந்த விதமான விருதையும் கொடுக்கல, அதுவும் மறுத்துருச்சு. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அது உள்ளூர்ல நடந்த ஒரு பூங்காவில் சிறு ஒரு அமைப்பு அது.
கண்டிப்பா.
அந்த உள்ளூர் அமைப்பு வந்து யுனெஸ்கோங்கிற ஒரு சுற்று, அது வந்து பொழுதுபோக்கு அமைப்பாக கொண்டு வரப்பட்ட ஒரு சிறு அமைப்பு. அது கொடுத்தது வந்து யுனெஸ்கோ நிறுவனமே கொடுத்ததுதான் வந்து வேண்டாம், அது பொய் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வரோம் நம்ம.
ரைட்டு.
அதே போல ஒட்டுமொத்த தமிழ் தேசிய மக்களும் சொல்லிட்டு வராங்க.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அதுல வந்து இல்ல ஆமா தவறு நடந்துருச்சு, இதை வந்து நம்ம இப்படி பிம்பம் இப்படி கட்டமைச்சிடக்கூடாது, இதுதான் இவர் வந்து உண்மையான பங்களிப்புன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அதை விடுத்து அநாகரிகமாக இவர்கள் இது போன்ற பொய்களை கட்டமைச்சிட்டு வராங்க. ரெண்டாவது அவதூறு பரப்புறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா. இது அவதூறுன்னு சொல்றீங்க. இப்ப திருமாவளவன் அவர் அந்த மேடையில அவர் பேசின அந்த கருத்து இருக்குல்ல, அதுல இருக்க அந்த உண்மைத்தன்மையை பத்தி பேசுங்க. அவர் சொன்ன விஷயங்கள் வந்து உண்மை, அதாவது உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
முதல்ல அடிப்படையில தெள்ள தெளிவா சொல்லிடுறாங்க. நம்ம அவர் பேசின அந்த ஒட்டுமொத்த காணொலிகளையுமே அவர் பேசின வந்து 100க்கு 90 விழுக்காடு வந்து தவறான பொய்யான தகவலை கொடுத்திருக்காரு. ஏன் அப்படி உணர்ச்சி வசப்பட்டு கொடுத்தாருன்னே தெரியல. ஒன்று என்ன சொல்றாருன்னா, இங்கே தமிழ் தேசிய அரசியல் என்பதை அது சீமான் அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் தமிழ் தேசிய பேரியக்கம் மணியரசன் அவர்களுடைய அந்த இயக்கமாக இருக்கட்டும், அவர்கள் வந்து தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில் தமிழ், தமிழ்நாடு, தமிழர், தமிழியல் என்ற அடிப்படையில் எடுத்துட்டு போறாங்க. அதுல வந்து ஒரு சிறப்பான ஒரு ஐக்கான் என்று சொல்லக்கூடிய ஒரு முன்னெத்தி ஏராக, ரோல் மாடலாக வந்து அவர்கள் வந்து தலைவரை எடுத்துக்கிறாங்க, தலைவருடைய இயக்கத்தை எடுத்துக்கிறாங்க.
ம்.
தலைவரே ரோல் மாடலாக சுபாஷ் சந்திர போஸ் எடுத்துக்கிட்டார் இல்லைங்களா?
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப அவர் வந்து அதே போல வந்து சோழ நாட்டின் சோழத்தினுடைய அந்த அரசனுடைய அதை பின்பற்றி எடுத்துக்கொண்டுதான் முதன் முதலாக வாங்கிய கப்பலுக்கு சோழன் என்று பெயரிட்டார். அந்த கொடிக்கு சோழனுடைய புலி சின்னத்தை வந்து அவர் கொண்டு வந்தார். ஆக இப்படி நம் முன்னத்தியர்கள் முன்னோர்களை கொண்டுதான் நமது தலைவரே வந்து தேசிய தலைவரே வந்து அதை வடிவமைக்கிறார். அதுபோல தமிழ்நாட்டில் அவரை வந்து முன்னெத்தியராக, ஒரு ரோல் மாடலாக, ஒரு ஐக்கானாக எடுத்துக்கொண்டு இன்றைய தலைமுறை வந்து முன்னெடுத்துட்டு போறாங்க தமிழ் தேசியங்கிற அடிப்படையில். இதுதான் இயற்கை. அப்ப நீங்க வந்து இங்கே ஈவி ராமசாமி அவர்களுடைய அந்த தவறான பிழையான பிம்பத்தை உடைக்கும் போது ஒன்று அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது அதில் அவ்வாறு கூறப்படுதல் தவறு இருந்தால் அந்த தவறை சுட்டிக்காட்டி அதை அதோடு நீங்க வந்து பைசல் பண்ணணும். அதை விடுத்து நீங்கள் ஏன் வந்து அங்க போகணும்? அப்ப நீங்க அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா மிக தெளிவான ஒன்று என்றால், இவர் கூறியதை போல தலைவர் அவர் நேராக சென்று இப்ப ரோட்டோரத்தில் நின்று அல்லது பைக்ல போய் அவர் விசிலடித்துக் கொண்டெல்லாம் அந்நியாரை வந்து அவர் திருமணம் செய்யவில்லை.
ம்.
அவர் முதல்ல வந்து அடிப்படையிலேயே அங்கே வந்து திருமணம் செய்யக்கூடாது இயக்கத்தில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டை கொண்டு வந்தவரே தலைவர் தான்.
நிச்சயமா, நிச்சயமா.
நீங்கள் உமா மகேஸ்வரன் அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலும் கூட அது வந்து அதன் பின்னணியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏன் உமா மகேஸ்வரன் உள்ளிட்ட அந்த 8 பேரோ 9 பேருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டு உமா மகேஸ்வரனை வந்து சென்னையில் வைத்து துப்பாக்கி சூடு நடத்திய தேவை ஏன் ஏற்பட்டது என்றால் அதுவுமே இயக்கத்தினுடைய கட்டுப்பாட்டு தான். அந்த இயக்க கட்டுப்பாட்டை மீறியதால் அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. உமா மகேஸ்வரனும் ஒரு தவறை செய்தார், பெண் தொடர்பான தவறை செய்தார் என்ற காரணத்திற்காகத்தான் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மீதமுள்ளவர்களெல்லாம் தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சுதான் உமா மகேஸ்வரர் வந்து சென்னையில தலைவருக்கு கண்ணில் படுறாரு. அதனால தலைவர் வந்து அவரை வந்து தண்டனை நிறைவேற்றத்தான் அவர் வந்து துப்பாக்கியை தூக்குறாரு. ஆக ஒரு தவறு இயக்கத்தில் நடந்துவிடக்கூடாது, அந்த இயக்கத்தில் தவறு நடந்தால், எனவே இறுதியாக தலைவர் சொன்னதே அதுதான்.
கண்டிப்பா, நிச்சயமா.
ஒருவேளை நான் வந்து தமிழர்களுக்கு எதிராக நானே செயல்பட்டாலும் கூட என்னையும் சுட்டுக் கொள்ளுங்கள் என்று சொன்ன ஒரு தலைவர் அவர். ஆக அப்படிப்பட்ட அந்த கட்டுப்பாடும் ஒழுக்கத்தையும் உடைய தலைவர் வந்து திருமணமே வந்து கூடாது, யாருமே செய்யக்கூடாது இருந்தவர் அவர் எதற்காக போய் காதலிக்க போறார்?
நிச்சயமா.
அவர் காதலிக்கக்கூடிய நிலையிலேயே இருந்தார், தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். எனவே அது ஒரு பொய். அடுத்ததாக அவர் அப்பொழுது சென்னையில் இருந்த போது அந்த குறிப்பாக நீங்க வந்து மதிவதனி அண்ணியார் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் ஒரு உண்ணாவிரத போராட்டம் மேற்கொள்றாங்க. என்னன்னா அவர்களுக்கு அந்த கல்வி முடிஞ்சு தெற்கு பல்கலைக்கழகத்தில் அவர்களுக்கு என்ட்ரன்ஸ் கொடுக்குறாங்க. அங்க போய் அவர்கள் பணியாற்ற முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே 83 கலவரம் முடிந்து 1-2 ஆண்டுகள் தான் ஆயிருக்கு. அப்ப அங்க போய் பணியாற்ற முடியாது, பாதுகாப்பு கிடையாதுங்காட்டி அந்த மாணவ மாணவிகள் என்ன சொல்றாங்க, தென் இலங்கைக்கு அனுப்பாதீங்க, எங்க யாழ்ப்பாணத்திலேயே எங்க பல்கலைக்கழகத்திலேயே எங்களுக்கு பணி கொடுங்கன்னு போராடுறாங்க.
ம்.
அப்ப ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்துறாங்க. அப்ப உண்ணாவிரத போராட்டம் நடத்தும் போது என்ன பண்ணுதுன்னா, இலங்கை ராணுவம் அவர்களை எல்லாம் கைது செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடுது. அப்படி கைது செய்வதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அவர்களை இலங்கை ராணுவம் கையில் எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை குணப்படுத்தி அவர்களை கொண்டு போய் தென்னிலங்கையில வந்து பணியில் அமர்த்திடுவாங்க. இந்த நிகழ்வு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இயக்கம் என்ன செய்யுதுன்னா, அந்த மாணவ மாணவிகள் அனைவரையும் இவர்கள் போய் எடுத்துட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு அவர்களுக்கு சிகிச்சை எல்லாம் கொடுக்கப்பட்டு பல்வேறு இடங்களுக்கு பணிகளுக்கு அனுப்பப்பட்டு அதில் வந்து சென்னைக்கு வந்து அனுப்பப்பட்ட பலரில் மதிவதனி அண்ணியாரும் ஒருவர். அவர் வந்து அவருடைய உறவினர்கள் யாரும் இங்க இல்லாத காரணத்தினால அப்பொழுது வந்து பாலா அன்னை ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் வந்து சென்னையில் உள்ள அவரது வீட்டில் வந்து தங்க வைக்கப்படுறார்.
கண்டிப்பா.
அப்பொழுது தலைவர் வந்து பாலா அன்னையை பார்க்க போகும்போதுதான் வந்து பாத்தீங்கன்னா மதிவதனி அவர்கள் தலைவர் மீது அன்பு கொண்டு அவர் தான் ப்ரப்போஸ் பண்றாங்க. மதிவதனி அண்ணியார் தான் ப்ரப்போஸ் பண்றாங்க. அப்ப அதையும் அவர் மறுக்கிறார். இல்லை, என்னுடைய கொள்கை இயக்கம் ஒத்து வராதவன் வேண்டாமான்னு சொல்றாங்க. அதன் பிறகு அவர்கள் மிகவும் பிடிவாதம் பிடித்த காரணத்தினால் அதற்கு பிறகு எல்லாம் அவங்க உண்ணாவிரதம் அங்க உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிடறாங்க. தலைவரைத்தான் திருமணம் செய்து கொள்வேன்னு சொல்லிட்டு அந்நியார். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் வந்து அப்பொழுது ஆண்டன் பாலசிங்கம் உள்ளிட்ட அப்பொழுது 33 மத்திய குழு உறுப்பினர்கள் 33 பேர் இருந்தாங்க. தலைவர் மட்டுமே முடிவெடுக்கக்கூடிய அளவுல அந்த இயக்கம் கிடையாது. 33 உறுப்பினர்கள், கிட்டத்தட்ட 33 34 உறுப்பினர்கள் மத்திய குழு உறுப்பினர்கள் இருந்தாங்க. இறுதியாக அவர்கள் முடிவுக்கு விட்டார், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, எங்கள் மத்திய குழு என்ன சொல்றீங்களோ அந்த முடிவெடுக்கிறேன்னு சொல்லி இறுதியாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி படாத பாடுபட்டு தான் அவரை திருமணத்திற்கே சம்மதித்தார்கள். அதன் பிறகுதான் நீங்க வந்து அதனால என்ன ஆச்சுன்னா ஒட்டுமொத்த இயக்கத்திலும் திருமணம் காதல் என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக மாறியதுன்னு சொல்லலாம். அதற்கு ஒரு புரட்சி வித்தாக அமைந்தவர் நம்முடைய அந்நியார் மதிவதனி அண்ணியார் அவர்கள். இப்படி ஒரு மேன்மையாக பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வை அவர் என்னமோ மட்டரகமாக வந்து இவர் தேடி சென்று அவரை காதலித்ததாகவும், இதனால் கோபப்பட்ட அந்நியாருடைய பெற்றோர் வந்து அவரை எதிர்த்ததாகவும், அதனால் வல்வெட்டித்துறையில் 14 பேரை 16 பேரை தலைவர் சுட்டதாகவும் சொல்றார்.
கண்டிப்பா, நிச்சயம்.
முதல்ல அந்நியாரோட சொந்த ஊர் வந்து புங்குடுதீவு, வல்வெட்டித்துறையே கிடையாது. வல்வெட்டித்துறை தலைவரோட சொந்த ஊர். அவர் 78லே கிளம்பி போயிட்டார். 84ல திருமணம் சென்னையில. இடைப்பட்ட நேரத்துல அவர் வல்வெட்டித்துறைக்கு எங்க போக முடிஞ்சது?
இல்ல, இவரு அதுதான் இது முற்றிலும் திரிக்கப்பட்ட கதையாவே இருக்கட்டும்.
எவ்வளவு பெரிய பொய்யை வந்து
ஆனா இந்த விடயத்தை வந்து ஒரு ஜாதி ஒழிப்பு மேடையில வந்து இதை பேச வேண்டிய அவசியம் அவருக்கு என்ன ஏற்பட்டுச்சு?
இல்ல. திருமாவளவன் அவர்களுக்கு மூளை முழுவதுமே சாதி என்பதை தவிர அவர் எதுவுமே இல்லைங்கிறது வந்து இதுல நிரூபணமாயிருக்கு. அவர் என்னன்னோ சாதிகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக போராடக்கூடிய ஒரு போராளி தலைவர் தான் நாங்க இத்தனை காலமா நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த உரையை கேட்டதுக்கு பிறகு ஒரு சாதியை தவிர மண்டைக்குள்ள எதுவுமே இல்லைங்கிற அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு பேருண்மையா இருக்கு. காரணம் என்னன்னா, நீ ஒரே ஒரு தாங்க அங்க வந்து இவர் தெரிந்து கொள்ள வேண்டிய உலகத்துக்கு சொல்ல வேண்டிய என்ன, தமிழ் தேசியம் என்கிற அடிப்படையில் அங்கே தலைவர் அமைத்த அந்த நாட்டில் அங்கே சாதி என்ற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிறத நீங்க பெருமையா சொல்லியிருக்கணும் அந்த இடத்துல.
நிச்சயமா.
நாங்கள் எதற்காக தமிழ்நாட்டில் வந்து திருமாவளவனாகிய நானெல்லாம் எதற்காக தமிழ்நாட்டில் பாடுபட்டு வருகிறோனோ இதை அங்கே நடைமுறைப்படுத்திய உன்னதமான தலைவர் வந்து மேதகு தலைவர் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அதற்கு எடுத்துக்காட்டாக வந்து அவர் வந்து இது போன்ற ஒரு பொய்யான ஒரு தவறான ஒரு உதாரணத்தை காட்டுறார். ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய சாதிய கட்டமைப்பும் அங்கே இலங்கையில் இருக்க சாதிய கட்டமைப்பும் முற்றிலும் வேறானது. நிறைய பண்பாட்டு ரீதியாகவே நிறைய வேறுபாடு இருக்கு. நம்ம தமிழர்கள் சொல்லிக் கொண்டாலும் கூட இங்கு உள்ளது போல பல ஒரு சிறுமித்தனமான சில செயல்பாடுகள் அங்க இல்லை.
கண்டிப்பா, நிச்சயமா.
அங்க இன்னும் நாகரிகமான வளர்ச்சி பெற்றதாக பல தன்மைகளோட அவங்க இருக்காங்க. அப்ப அதை இதை நம்ம ஒப்பிடவே முடியாது.
கண்டிப்பா அதான். கண்டிப்பா இயக்கம் அதான் இயக்கம் உயிர்ப்போடு இருந்த காலகட்டத்திலையும் சரி, இப்போவும் சரி பார்த்தீங்கன்னா ஈழப்பகுதிகளில் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு, எம்ஜிஆர் அவர்களுக்கு, இந்த மாதிரியான தலைவர்களுக்கு மட்டும்தான் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு.
அப்ப நீங்க வந்து ஒவ்வொரு
இப்போ இவங்க சொல்ற மாதிரி பெரியாருக்கு ஒரு சிலைகள் கூட ஈழத்துல கிடையாது.
ஆமா,
பெரியாரோட தேவை வந்து அங்கே ஏற்படலை.
ஆமா,
ஸோ பெரியாருங்கிற ஒருத்தரை வந்து அங்கே இருக்க யாருக்கும் தெரியாது. அதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆமா.
ஆனா இங்க வந்து பெரியாரை விமர்சிச்சு பேசுறாங்க, அதாவது ஈவேரா அவர்களை விமர்சிச்சு பேசுறாங்கிறதுக்காக தலைவரை கையில் எடுத்துட்டு சில பேர் வந்து அவதூறு பரப்புற மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் இந்த விஷயத்துல நான் இன்னொரு விஷயம், அதாவது திருமாவளவர்களை பத்தி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு 17 வருடங்களுக்கு முன்பு ராஜபக்சே அவர்களுக்கு கை குலுக்குனார்ல, அது வந்து அந்த கை குலுக்குன அந்த ஒரு விடயம் பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு காயத்தை அவங்க மனசுல ஏற்படுத்திருந்துச்சுன்னு சொல்லணும். ஸோ இப்போ வந்து இந்த பேச்சை வந்து ஈழத்தமிழர்கள் கேட்டிருப்பாங்க. ஸோ அதை கேட்டதுக்கு அப்புறம் அவங்க மனநிலை எப்படி இருக்கும், எந்த மாதிரி மனநிலையில இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இது கேட்டதுக்கு பிறகு எமக்கு ஏராளமான நமது நண்பர், ஏன்னா எனக்கு எப்படி அவங்க தொடர்புனா, 2 முறை சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் உள்ள மனித உரிமைகள் மாநாட்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் அவைக்கு 2 முறை செய்தி சேகரிக்க சென்று ஒரு 10-20 நாள் அங்க ஒவ்வொரு முறையும் தங்குவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்பதான் எல்லோரையுமே பார்த்து பேசுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அதனூடாகத்தான் எனக்கு வந்து இதை பற்றி மேலும் பல தகவல்கள் அங்கு நடந்த வரலாறுகள் எல்லாம் கேட்டு நமக்கு தெரிந்து கொள்ள முடிந்தது. அவர்கள் 2-3 நாட்களாக இந்த உரை நடந்ததுக்கு பிறகு தொடர்ந்த அலைபேசி வாயிலாகவும் அதே போல முகநூல் உள்ளிட்ட இடங்களெல்லாம் வந்து அவர்கள் அனுப்பக்கூடிய தகவல் வந்து மிகவும் அதிர்ச்சிகரமா இருக்கு, அருவருப்பா இருக்குங்க அப்படின்னு. ஒரு எப்படின்னா அவர்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்படியெல்லாம் தமிழ்நாட்டுல பேசுவாங்களா, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு இப்படியெல்லாம் ஒரு வந்து தேவை ஏற்பட்டிருக்கிறதா, இதெல்லாம் நான் கற்பனை கூட செய்யலன்றாங்க. ஏன்னா நீங்க அங்க உள்ள அரசியல் சூழ்நிலையிலே யாருமே இப்படி வந்து இப்படி ஒரு விமர்சனத்தை எந்த எதிர்கட்சியிலுமே வச்சது கிடையாது. நீங்க தலைவருடைய பேரை வந்து டேமேஜ் பண்ணணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா ஒரு அரசாங்கமாக சிங்கள பேரினவாத இலங்கை அரசாங்கம் அவர் எப்படி வேணாலும் டேமேஜ் பண்ணிருக்கலாம். இயக்கத்தில் இருக்கிற எல்லாத்தையும் எப்படி வேணாலும் டேமேஜ் பண்ணிருக்கலாம். இவர்களை போன்று ஒரு மட்டரகமான இங்க வந்து ஒரு அரசியலை அவர்கள் கையில் எடுத்திருந்தாங்க அப்படின்னா. ஆனால் அவர்கள் ஏன் அப்படி எடுக்கலைன்னா, அப்படி இல்லை. அவர்கள் இயக்கமோ தலைவரோ அப்படி இல்லை. குறை சொல்லும் அளவிற்கு, எதிரி கூட குறை சொல்லும் அளவிற்கு இல்லாத அளவுக்கு ஒரு உன்னதமான ஒரு தலைமையும் இயக்கமுமாக இருந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே பாடுபடக்கூடிய ஒரு மீது கூட சேற்றை வாரி வீசக்கூடிய ஒரு கேவலமான மட்டரகமான அரசியலை தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியலை அந்த இலங்கையின் மீதும் குறிப்பாக வடக்கில் உள்ள தமிழர்கள், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மீது இந்த அரசியல் சாக்கடை சாயத்தை பூச வேண்டாம் அப்படிங்கிறதான் அந்த ஒட்டுமொத்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் எல்லாம் நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டது. நீங்க எங்களுக்கு உதவி செய்யாட்டியும் கூட பரவாயில்ல, தொல்லை தராம இருந்தீங்கன்னா போதுங்கிற அளவுக்கு தான் இப்ப வந்து வெளிநாடு வாழ் தமிழர் இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்ப இவர் எப்படி, இவங்க என்ன நம்பிக்கையில வந்து தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் நாளைக்கு வந்து தாயக உரிமைக்காக குரல் கொடுப்பாங்கன்னு நம்புவாங்க?
கண்டிப்பா.
இத்தனை ஆண்டு காலம் நீங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, முகமே தெரியாமல் தலைவருடைய முகத்தை பார்த்தது கிடையாது, அவருடைய நேர்ல கூட பார்த்துடாத எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் வந்து உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களை எல்லாம் தலைவர் அழைத்து சந்தித்து ஒரு மரியாதை செலுத்தி திருப்பி அனுப்பிச்சிருக்காரு. அவரை நேரில் பார்த்த உங்களுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இப்படி வந்து ஒரு நன்றி குறிச்சலாக நடந்து கொள்ள முடிகிறது? நேர்ல பார்த்து அவரை பார்த்து யாருக்காவது எப்படி அவரை பற்றி அவதூறாக பேச வேண்டும் தோணுமா? இல்ல அவரை அவருடைய உண்மையான வரலாற்றை அறிந்தவனுக்கு யாருக்காவது அப்படி பேச தோணுமா? அப்ப இவர் எதற்காக பார்த்தார் அப்படிங்கிறத இப்ப வந்து அவர்கள் அழைத்தாலும் கூட இவர் போய் பார்த்து விட்டு வந்தது என்னவோ, என்ன எதற்காக பார்த்தாருன்னா, எல்லா இடங்களிலுமே தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்காகவும், தன்னுடைய ஒரு சிற்றரசியலை முன்னிலைப்படுத்துவதற்காகவும், சாதி அரசியலை முன்னிலைப்படுத்துவதற்காக தான் இவர் தொடக்கத்திலிருந்தே இருந்திருக்காருன்னு தெரிய வருது. காரணம் என்னன்னா, அப்படிப்பட்ட தலைவரை பார்த்து விட்டு தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்த வேண்டிய விடுதலை சிறுத்தைகள் கடைசியில் வெறும் சாதி ஒழிப்பில் மட்டுமே நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போ நீங்க இப்ப நாம் தமிழர் கட்சியில எதுக்குங்க வந்துச்சு? உண்மையிலேயே திருமாவளவன் அவர்கள் தலைவரை பார்த்து விட்டு வந்ததுக்கு பிறகு உண்மையான தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் எடுத்திருந்தால், உலகளாவிய தமிழர்களுக்கான ஒரு குரலாக திருமாவளவன் இங்கே வந்து உருவாகி இருந்தால் நாம் தமிழர் கட்சி உருவாகியிருக்காது.
நிச்சயமா, நிச்சயமா, கட்டாயமா.
ஒரு தேவையே ஏற்பட்டிருக்காது. அப்ப நீங்கள் வந்து அதை செய்யவில்லை, மாறாக நேர் எதிர் திசையில எதிர்முகாம்ல போய் நிக்கிறீங்க நீங்க. இதுதான் திருமாவளவன். அப்ப தலைவரை பார்த்தது என்னை பேசினார் சந்தித்தேன் என்று மட்டும் வெளியே விளம்பரத்திற்காகவும் உலகத் தமிழர்களை தன்னை நோக்கி ஈர்ப்பதற்காகவும் பேசிக்கொண்டு, ஆனால் தமிழர்களுக்கு நேர் எதிரான துரோக செயலைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பது தான் அவர் ராஜபக்சே காலத்தில் அவர் சந்தித்ததிலிருந்து இன்று தலைவரை பற்றி பேசிய காலம் வரையிலும், ஏன் இதெல்லாம் விட முத்துக்குமார் என்கிற ஒரு இளைஞர் தன்னை வந்து தன்னைத்தானே வந்து
அதைத்தான் நான் என்னோட அடுத்த கேள்வியும் அதுதான். நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்க இந்த நாள், அதாவது ஜனவரி 29 முத்துக்குமாரோட நினைவு நாள். ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னோட உடலையே தீக்கிரையாக்கிட்டு, அதாவது ஈழத்தில் கொத்து கொத்தா இறந்துகிட்டு இருக்க ஒரு நம் இன மக்கள், அதாவது நம்ம தொப்புள் கொடி உறவுகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறத, அந்த போரை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட உடலை ஒரு ஆயுதமாக வச்சு போராட்டம் நடத்துங்க, அதை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருந்தாரு. இப்போ நம்ம வந்து அப்படின்னா இந்த ஒரு போராட்டம் இருக்குல்ல, அவர் நடத்திய அந்த போராட்டம் இருக்குல்ல, அவர் செஞ்ச அந்த ஒரு தியாகம் இருக்குல்ல. ஸோ இப்போ இங்கே வந்து அதுக்கப்புறம், அதாவது அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மொழிப்போர்னு ஒரு விஷயத்தை இங்கே கையில் எடுத்துட்டு இருந்தாங்களா, அப்போ எவ்வளோ ஒரு போராட்டம் வந்து வீரியமாக தொடங்கி அந்த என்ன சொல்றது, இந்தி திணிப்புக்கு எதிராக போராடினாங்களோ அந்த அளவுக்கு தமிழர்களும் அந்த டைம்ல போராட துவங்கினாங்க. அதை எப்படி அதை கட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க? அரசியல் கட்சிகள்ல இப்போ நிறைய சொல்ற மாதிரி நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் போய் அந்த போராட்டத்துக்கு வந்து தலைமை ஏற்கிற மாதிரி போயிட்டு அந்த அந்த போராட்டத்தையே என்ன சொல்றது அப்படியே கிளச்சிட்டு வர்ற மாதிரியான சில விஷயங்களை வந்து செஞ்சுட்டாங்க. அந்த போராட்டத்துக்கான வீரியம் இல்லாம போயிடுச்சு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, இன்று வந்து ஏதோ வந்து மொழிப்போர் தியாகிகளை பற்றி உயர்த்தி பேசுகிற இவன் திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்களும் தான். தமிழ்நாட்டில் வந்து ஒட்டுமொத்தமாக இலங்கை வடக்கு தமிழர்களுக்காக, உலக தமிழர்களுக்காக தாங்கள் தான் எல்லா தியாகத்தையும் செய்தோம் என்று தமிழ்நாட்டில் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே நீங்க 2009க்கு பிறகு அதை பத்தி பேசுறதை விட்டாங்க. நீங்க போருக்கு முந்தி வந்து போரின் போது நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய ஆதரவு ஒன்றும் பெரிய ஆதரவு கிடையாது. போருக்கு பிந்தைய காலத்தில் அங்கே கைகால் இழந்தவர்கள், உடல் இழந்தவர்கள், உறவை இழந்தவர்கள், காணாமல் அடிக்கப்பட்டவர்கள், அகதிகளாக பல்வேறு நாடுகளுக்கும் விரட்டி அடிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்து அவர்களுக்கு ஆதரவாக நின்று அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவதற்காகத்தான் நீங்கள் அதை விட 2 மடங்கு கூடுதலாக நீங்கள் செயல்பட்டிருக்க வேண்டும். அது தமிழ்நாட்டில் உள்ள வைகோ அவர்களாக இருந்தாலும் சரி, பழநெடுமாறனாக இருந்தாலும் சரி, திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக நம்ம சொல்றோம். அவர்கள் 2009க்கு முந்தி வந்து செயல்பட்டதை விட 2லிருந்து 5 மடங்கு கூடுதலாக தற்பொழுது இந்த காலகட்டத்தில் செயல்பட்டு உலக வாழ் தமிழர்களுக்கு ஆறுதலாகவும் புதிய வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவதற்கான செயல்பாட்டை செஞ்சிருக்கணும். 2009 இவர்கள் எல்லாமே மௌனித்து விட்டார்.
நிச்சயமா.
இவர்கள் அதுக்கு பிறகு இவர்கள் செய்வதெல்லாம் ஒரு கள்ளத்தனமான ஒரு மௌனமாகவும் அதுதான் இருந்துட்டு இருக்கு நம்ம பார்க்கிறோம். நம்ம அன்று நீங்க முத்துக்குமார் இப்படிப்பட்ட நிலையில வந்து என்னால நம்ம என்ன செய்ய முடியும், தனி மனிதனா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த வெதுப்புலையும் விரத்தையும் ஒன்று வேண்டாம் என்னால் செய்ய முடியும். என் உடலை தீக்கிரையாக்கி என் உடலையே நீங்கள் வந்து வைத்து ஆயுதமாக போராடுங்கள் என்று ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டு தன்னை உயிரை மாய்த்துக் கொள்கிறார். அப்படி அவருடைய ஊர்வலம் வந்து சென்னையினுடைய மிக முக்கியமான பகுதிகள் எல்லாம் அது செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் போது ஒவ்வொரு மக்களும் எதற்காக இங்கு இறந்தான் என்பது உலகத்துக்கு தெரிய வேண்டும், அது இதற்காகத்தான் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக அவர்கள் தமிழர்களை காப்பாற்ற குரல் கொடுக்க வேண்டும் என்பதாக அவன் எல்லா இடங்களையும் எடுத்துட்டு போங்கன்னு சொன்னான். ஆனால் அந்த ஊர்வலம் நடத்த விடாமல் தடுத்ததில் மிக முக்கியமான பங்கு வகித்தவர் வந்து அந்த ஊர்வலம் முக்கியமான வீதிகளில் செல்லாமல் தடுப்பதில் மிக முக்கிய பங்கு வகித்தவர் வந்து திருமாவளவன் அவர்கள். அது குறிப்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அது மக்கள் எங்கெல்லாம் என்ன அந்த அந்த அரசு அன்று வந்து பயந்தது, இந்த உடலை வந்து வைத்துக் கொண்டு இவர்கள் வந்து இது எப்படியாவது பத்திரமா கொண்டு போய் அடக்கம் பண்ணா போதும்.
கண்டிப்பா.
இதை யார் சாட்சியமாக பதிவு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இயக்குனர் ராம் பதிவு செய்திருக்கிறார். இது ஒண்ணு நம்ம பார்த்ததை விட இயக்குனர் ராம் உடனே இருந்து அதை பதிவு செய்திருக்கிறார்.
நிச்சயமா.
அது இன்னும் இணையத்தில் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட நிலையில வந்து ஆள் இல்லாத இடத்தில், ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு அந்த ஒட்டுமொத்த ஊர்வலத்தை அந்த ஊர்வலத்திற்கு முன்னே சென்று ஒரு வேன் மீது ஏறி நின்று அதை தடுத்து ஊர்வலத்தை ஆளில்லாத இடத்திற்கு அனுப்பியவர் வந்து திருமாவளவன்.
அது என்னோட கேள்வி கூட அதுதான்.
இப்படி இப்ப நம்ம
அந்த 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 போராட்டத்துக்கு தலைமை ஏற்கிற மாதிரி சில அரசியல் கட்சி தலைவர்கள் தலைமை ஏற்று அந்த போராட்டத்தை நீர்த்து போக செஞ்சுட்டாங்கல்ல. ஸோ அவங்களோட நோக்கம் என்னங்கிறதான் என்னோட கேள்வி.
முதல் நோக்கம் அதுதான். அவர்களை பொறுத்தவரையிலும் அவருடைய ஆளும் அரசாங்கத்திற்கு, தமிழ்நாடு அரசாகட்டும் இந்திய அரசாங்கமாகட்டும், அவர்கள் கூப்பிட்டு சொல்றாங்க சீக்கிரமா இதை டிஸ்போஸ் பண்ணுங்க, இது இஷ்யூ ரைஸ் ஆக்காதுன்றாங்க. அதுக்கு முதல்ல அடிபணிறாங்க. அப்போ அவ எதுக்காக உயிர் துறந்தான்? அப்ப இவர்கள் அடிபணிவது முதலில் அந்த அரசாங்கத்திற்கு அடிபணிறாங்க. அந்த அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டமே அல்ல அவர் அந்த முத்துக்குமாருடைய உயிர் என்பது. அது இலங்கையில் உள்ள தமிழர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், தொடர்ந்து அவர்கள் கொல்லப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தடுப்பதற்கான ஒரு தடுப்பு கட்டையாக தன்னை முன்வைத்திருக்கிறார், தன் உடலையே முன்வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நீங்க அதை எடுத்துட்டு போயிருக்கணும். மாறாக அவர்கள் அவசர அவசரமாக, அரசாங்கத்தை விட அவசரமாக செயல்பட்டவர்கள் இவர்கள்.
கண்டிப்பா.
இவங்க வந்து இந்த மடைமாற்றுறாங்க. அவன் சொன்ன தன்னை ஆயுதமாக ஆக்குங்கள் என்று சொன்ன அதை மறுப்பதற்காகவும் அவ்வாறு அந்த ஆயுதம் ஆகிவிடக் கூடாது. முத்துக்குமாருடைய உடல் ஒரு அவன் கூறியதைப் போலவே அது ஆயுதமாகி ஒட்டுமொத்தமாக உலகத் தமிழர்களை எல்லாம் விழித்தெழ செய்துவிடக் கூடாது. அதனால் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி ஏற்பட்டு விடக்கூடாது. அந்த எழுச்சி இந்திய அரசாங்கத்திற்கு அழுத்தமாகவும் இந்திய அரசாங்கம் வந்து இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பது போல ஆகிவிடக் கூடாது என்பதுதான் அன்றைய நிகழ்வாகவும் இருந்திருக்கிறது. இப்ப நம்ம பார்க்கிறோம் எப்படி 2009 வந்து ஒரு அரை நாள் உண்ணாவிரதத்தை வந்து நடத்தி கொண்டு தமிழ்நாட்டில் எந்த எழுச்சியும் ஏற்படாமல் தடுத்தாங்களோ அதே போன்றதுதான் இது. ஆக இப்ப நம்ம 2009ற்கு பிறகுதான் ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் எல்லாம் வந்து நமக்கு இவ்வளவு துரோகங்கள் இழைக்கப்பட்டிருக்கிறதா என்று ஒட்டுமொத்தமாக பார்க்கக்கூடிய நிலையில் இப்பொழுது திருமாவளவன் அவர்கள் இப்பொழுது பேசியிருப்பதை பார்க்கும் பொழுது இதுவரையிலும் இவர்கள் செய்த இந்த நாடக அரசியல், தமிழ் தமிழர் என்று சொல்லி கூப்பிடும் நாடக அரசியலை ஒட்டுமொத்தமாக நம்ம திரும்பி பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப தலைவரை சந்தித்த காலத்திலிருந்து இவர்கள் ஒவ்வொரு செயல்பாடுகளும் நம்ம பார்க்கும் பொழுது இவர்கள் தமிழர்களுக்கு துரோகம் தான் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. நம்ம தான் இவர்களை பெரிதாக தமிழர்களுக்கு ஏதாவது செய்வாங்க செய்வாங்கன்னு நம்ம கற்பனை செஞ்சுட்டு இருக்கோம்.
நிச்சயமா.
அது தவறுப்பா, நீங்க இப்படிதான் எங்களை பத்தி கற்பனை பண்ணாதீங்க, நாங்கள் அழிக்கத்தான் வந்திருக்கிறோம், உங்களுக்கு துரோகம் செய்யத்தான் வந்திருக்கிறோம் என்று திருமாவளவன் போன்றவர்கள் வெளிப்படையாகவே தங்களை அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவர்களை குறை கூற வேண்டியதில்லை, அவர்கள் தெளிவாக இருந்திருக்காங்க. தமிழ் தமிழ் இனத்தை அழிப்பது என்பது தெள்ள தெளிவா இருந்திருக்காங்க. அதை அழிப்பவர்களோடு துணை நிற்பது, கங்காணி வேலை பார்ப்பது, தரகு வேலை பார்ப்பது என்பது அவர்கள் தெளிவாகவே இருந்திருக்காங்க. நாம் தான் தவறாக புரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களும் திருமாவளவனுடைய இந்த பேச்சிலிருந்து உணர்ந்து கொண்ட ஒன்றாக இருக்கிறது.
கண்டிப்பா, நிச்சயமா. நிறைவாக ஈழ உறவுகளுக்காக தனது உடலை வந்து தீக்கிரையாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செஞ்ச முத்துக்குமார் அவர்களுக்கும், முத்துக்குமார் மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு 26 பேருக்கு மேல நபர்கள் வந்து தன்னோட உடல்ல வந்து தீக்கிரையாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதாவது தொப்புள் கொடி உறவுகளை வந்து காக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட உன்னத நோக்கமாக இருந்துச்சு. ஸோ அவங்களோட நோக்கம் நிறைவேறிச்சா என்னங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் அவங்களோட தியாகத்தை வந்து நம்ம நினைவு கூற வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறோம். thadam 360 இந்த நேரத்தில் இதன் மூலமாக இந்த காணொலி வாயிலாக அவங்களுக்கு ஒரு வீர வணக்கத்தை செலுத்திக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நிச்சயம். நன்றி, வணக்கம்.